வணக்கம், நான் உங்கள் வீரசிங்கம். இன்றைக்கு உங்களோட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். அது வந்து வேறு ஒன்றும் இல்லை, நம் மனிதர்களுக்கு உலகத்துக்கு மிக முக்கியமான ஒன்று லைட் அண்ட் ஷேடு. அதாவது இரவும் பகலும் அப்படின்னு சொல்லலாம், இருளும் ஒளியும் சொல்லலாம். அப்போ ஒளி அப்படின்னா பகல், இருள்னா இரவு அப்படி வந்துடுது இல்லையா? இந்த லைட் அண்ட் ஷேடுங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா, எந்த இப்போ இங்கே வந்து எந்த ஒரு பொருள் மீதும் வந்து ஒரு ஒளி படும் பொழுது அதிலிருந்த அதில் இருக்கக்கூடிய அந்த இது வந்து ஷேடு வந்து அதை விட்டு விலகி அதுக்கு கீழேயோ அல்லது பக்கவாட்டிலேயோ இப்படி எங்கேயாவது ஒரு இடத்துல அது இருக்கும், நம்ம பார்க்கலாம். அப்போ வந்துட்டு இந்த இந்த ஷேடு இருக்கு இல்லையா, அந்த நிழல், இந்த நிழல் ஒளி படுவதற்கு முன்பு எங்கே இருக்குது, எங்கே இருந்தது? ஒளி பட்டோடனே அது வெளியில் வந்து தெரியுது இல்லையா, நிழலாக தெரியுது. சரி, ஒரு பொருள் மீது ஒரு ஒளி படும் பொழுது அந்த நிழல் வந்து அதை அந்த பொருளை விட்டு வெளியே போக முடியுமா, போகுமா? இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா அந்த பொருளிலிருந்து அந்த ஒளி, அந்த அதாவது அந்த அந்த ஒளி பட்ட பிறகு அந்த நிழலானது அந்த பொருளை விட்டு போகாது, பொருளோடவே ஒட்டி இருக்கும். அந்த பொருளை தூக்குனா கூட பொருளுக்கு கீழே அந்த அது ஒரு அந்த நிழல் வந்து தெரியும், ஷேடோ தெரியும். இப்போ நாம் நாம் வந்து சூரியனுக்கு எதிர்த்து அப்படின்னோம்னா நமக்கு பின்னாடி வந்து நம்மளுடைய ஷேடோ இருக்கும். பக்கவாட்டில் இருந்தோம்னா இந்த பக்கம் இருக்கும். கொஞ்சம் சூரியன் வந்து மேலே போக போக அந்த நம்மளுடைய நிழல் நமக்கு கீழே காலடியில் நிற்கும். சூரியன் பின்னாடி மேற்கே வரும் பொழுது இந்த திரும்பி வந்துடும். அப்புறம் சூரியன் மறைஞ்ச பிறகு ஒட்டுமொத்த உலகமே இருண்டு போயிடும். புரியுதா? இப்போ இது வந்து நாம் வந்து தினமும் கடந்து போகிற ஒரு விஷயந்தான். இது கூர்ந்து கவனித்தோம்னா அதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவமே இருக்குது. அறிவியலை தாண்டி அறிவியலை தாண்டி வந்து மிகப்பெரிய ஒரு ஃபிலாசபி அதுக்குள்ளே கிடக்கு. எப்படி இருக்குன்னா, இந்த இருளானது எங்கே இருந்தது? இருள் முன்னாடி இருந்துச்சா, பகல் அதாவது ஒளி அதுக்கப்புறம் வந்துச்சான்னா இருளையும் ஒளியையும் பிரிக்க முடியாது இல்லையா? இப்போ இருள் தான் ஏற்கனவே இங்கே ஆல்ரெடி இருக்குது. இருள் ஏற்கனவே இருக்குது, ஆல்ரெடி இருக்குது. ஒளி வந்தோதும் வந்ததும் வந்த பிறகு அந்த இருளானது வெளியே போயிடுது. நான் சொல்கிறது வந்து ஜென்ரல் உலகத்துக்கு, பூமிக்கு. பூமி ஒரு சுற்றுது, பூமி மீது சூரிய ஒளி படும் பொழுது அது பகலாக இருக்குது. அந்த பூமி இயங்கிக்கிட்டே சுற்றிக்கிட்டே இருக்கிறதுனால நகர்ந்து போன பிறகு இன்னொரு பின்பக்கம் இருக்கக்கூடிய அந்த இது வந்து வருது, அதன் மீது ஒளிப்படுது, அது பகலாகுது. ஏற்கனவே பகலாக இருந்த அந்த இடம் வந்து இருளாக மாறிடுது. ஆனால் இப்போ என்னுடைய கேள்வி, நாம் வந்து யோசிக்க வேண்டிய ஒன்று என்னென்னா, ஒரு ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருள் மேலே வந்து நீங்கள் வந்து வெளிச்சத்தை செலுத்துறீங்க. அப்போ அந்த பொருள்கிட்டேருந்து அந்த நிழல் வந்து அந்த பக்கமாக போகுது, கொஞ்சம் சைடில் போய் நிற்கிதுன்னு வைங்களேன். பொருளை தூக்குனீங்கன்னா நிழல் கீழே நிற்கும். இந்த பொருளை விட்டு, அந்த பருப்பொருளை விட்டு நிழல் எங்கேயாவது வெளியில் போக முடியும் போகுமானா போகாது. ஏனென்றால் அந்த நிழல் என்பது தான் நம்முடைய, அதாவது இயற்கை, அதாவது இயற்கை வந்து தன்னுடைய ஒரு பொருளினுடைய கரு மையத்தில், அதாவது ஒரு பொருளுடைய மையத்தில் வந்து அந்த இருள் வந்து குடியிருக்குது. அந்த இருள் தான் இறைவன் அப்படின்னு தத்துவவாதிகள்லாம் சொல்கிறாங்க. ஒரு மனிதன் இப்போ ஒரு மனுஷனுடைய நிழல் வந்து அவனை விட்டு போகா போகாத மாதிரி எந்த பொருளிலிருந்தும் அந்த நிழல் வந்து அதை இங்கேருந்து விட்டு போகாது. அது வந்து அந்த பொருளுக்குள்ளே மறைந்திருக்கிறது. அதுதான், அதை தான் நம்ம ஒரு நிழல் போல உன்னை தொடர்கிறது அப்படின்னா, அது உன்னை தொடர்கிற அந்த அந்த நிழல் என்பது தான் நம்மை நம்மை காத்து வருகின்ற நம்மளுடைய கரு மையத்திலேயே இருக்கக்கூடிய இயற்கை இறைவன் என்று வந்து சிந்திக்கிறாங்க, சொல்கிறாங்க. இதில் வந்து இதை வந்து எப்படி நம்புறதுன்னா, நான் நம்புங்க, நம்ப வேண் நம்பாமல் போங்கன்னு சொல்லலை, இதை பற்றி யோசிங்க. இது எப்படின்னா, ஒரு நம்ம நம்ம நம் நம் மீது படுகின்ற அந்த வெளிச்சம் இருக்கையா, அந்த வெளிச்சம் பட்ட உடனே நம்மக்கிட்ட இருக்கிற அந்த நிழலானது நம்மை விட்டு அகன்று போகாது, நம்ம கூடவே பக்கத்துலேயே இருக்கும், கீழே விழும். அதுக்கு போ லைட்டு போன பிறகு வந்துடும். எங்கே வந்துடுது அது? இப்போ அதுக்கு முன்னாடி அந்த நிழல் எங்கே இருந்துச்சுன்னா நம்மக்கிட்ட தான் இருக்குது. அதுதான் இயற்கையின் அதிசயப்படுற அளவுக்கான ஒரு விஷயம். அதுதான் வந்து இறைவன் அவன் நம்முடைய கருமையத்திலேயே இருக்கிறான் என்று தத்துவ ஞானிகள் வந்து சொல்கிறாங்க. இதை வந்து கேட்குறதுக்கு யோசிக்கிறதுக்கும் விந்தையாகத்தான் இருக்கிறது. இந்த இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். தொடர்ந்து நான் உங்களோடு பல சில விஷயங்களை நான் வந்து வர்றேன், பேசுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ரெஸ் பட்டன், அதாவது பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.